இந்த மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நாம் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் வேதனைகளையும் துன்பங்களையும் இன்னல்களையும் சந்திக்க நேருகின்றது. அப்படி வரக்கூடிய நிலைகளில் இதுதான் பெரிது, இதுதான் பெரிது என்று நாம் இந்த உலக வாழ்க்கையில் நம்முடைய உடல் பற்று கொண்டு குடும்பத்திற்கோ தொழிலுக்கோ நண்பனுக்கோ உறவினர்களுக்கோ மற்ற இதுபோன்று எத்தனை நிலைகளில், அதாவது சின்ன விஷயம் என்று சொல்லக்கூடியதை நாம் மிக பெரிதாக நினைத்து அதுதான் பெரிது பெரிது என்று எண்ணப்படும் பொழுது அதனால்தான் இந்த துன்பமும் வேதனைகளும் கஷ்டங்களும் நமக்குள் ஏற்படுகின்றது. ஆகவே அது பெரிது இது பெரிது என்ற நிலையெல்லாம் முதலில் தள்ளிவிட்டு நமது ஞானகுரு காட்டிய வழியில், மகரிஷிகள் காட்டிய வழியில் நாம் அருள் ஒளியை பெறுவதே, அந்த மெய்வழி செல்வதே பெரிது என்று அந்த மெய்வழியில் நாம் சென்று நாம் செயல்படுத்தும் அருஞான செயல்களினால் அதை பார்ப்போர் மகிழ, அவர்களின் மகிழ்ச்சியை நாம் பார்ப்பதே நமக்கு பெரிது என்று. அது மட்டுமல்ல, அந்த மகிழ்வான உணர்வால் நமக்குள் விளையும் ஒளியின் தன்மையே நமக்கு பெரிது என்றும் இத்தகைய மகிழ்ச்சியின் ஓட்டத்தை நாம் ஒவ்வொரு நிமிடமும் பெற வேண்டும் என்று இந்த எண்ணத்துடனேயே நாம் வாழ்க்கை வழி நடத்த வேண்டும். அப்படி செய்தோம் என்றால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் மகிழ்ந்து வாழ முடியும். ஆக உயர்ந்த நோக்குடன் தான் உபதேச கருத்துக்களை இங்கே பதிவு செய்கின்றோம். அந்த மெய்ஞானிகள் சென்ற மெய் வெளியை நீங்கள் எளிதில் பெற முடியும். ஆக அந்த மெய்ஞானிகளின் எண்ண ஒளிகள் உங்களுக்குள் அதை பெற வேண்டும் என்றால் அது பதிய வேண்டும். எந்த அளவுக்கு நீங்கள் ஏங்கி சுவாசிக்கின்றோம், உங்களுக்குள் வளர்த்துக் கொள்கின்றீர்களோ அதையெல்லாம் உங்களுக்குள் ஞான வித்துகளாக பதிவாகின்றது. உங்கள் உயிரிலே பட்டு அந்த மெய்ஞானியின் உணர்வலைகள் உங்களுக்குள் ஓங்கி அது வளர்ந்து உங்களையும் ஓங்கச் செய்யும். ஆகவே கொடுக்கக்கூடிய உபதேசங்களை நீங்கள் வரிசைப்படுத்தி எண்ணி பாருங்கள். உங்களை நீங்கள் நம்புங்கள். நீங்கள் எளிதில் இதை பெற முடியும். அந்த ஒளியான உணர்வை வளர்க்க முடியும். காரணம், நாம் எல்லாம் படைக்கக்கூடிய சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றவர்கள்தான். ஒரு பலகாரம் செய்யும் பொழுது அதை பக்குவப்படுத்தி சுவைமிக்கதாக நாம் உருவாக்குவது போன்று நம்முள் படர்ந்திருக்கும் மெய்ஞானிகளின் அருள் சக்திகளை தியானத்தால் எடுத்து அதை சுவாசித்து அதை வலுவாக்கி கொண்டால் நம் சொல்லுக்குள் இனிமையும் நம் செயல்கள் அனைத்தும் புனிதமாகவும் அது பெறும்.
அந்த ஆற்றலை நாம் பெற்று நாம் மகிழலாம். நம் மூச்சு பிறரை மகிழச் செய்யும், நலம் பெறச் செய்யும், இன்புறச் செய்யும். ஆக இதைப் போல நாம் ஒவ்வொன்றையும் பெறுவோம் என்று உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வாழ்க்கையில் அருள் வழி வாழ்ந்து மெய்ப்பொருள் காணும் திறன் பெற்று மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் என்று இணைந்து வாழ்வதே, அவருடைய பாதுகாப்புடனே நாம் என்றும் இணைந்திருப்பதே நம்முடைய வாழ்க்கையில் மிக பெரிது என்று நாம் செயல்படுத்த வேண்டும் என்று குரு வழிகாட்டுகின்றார்.